சிபிஐ, அமலாக்கத்துறை, என்ஐஏ இம்மாதிரியான மத்திய புலனாய்வு அமைப்புகள் எல்லாம் நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா மத்திய அரசு சொல்லி தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு அதுக்கு பொருள் கிடையாது. உண்மையில சொல்றதா இருந்தா மாநிலங்கள்ல கூட காவல் நிலையத்துல காவல்துறையில ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா அதை மாநில அரசு சொல்லி தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னுட்டு சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. ஆனா இங்க தமிழ்நாட்டுல அது ஒரு மரபாய் போச்சு. ஏன்னா இப்போ போலீஸ்காரனை பார்த்து யாருக்கு பயம் இருக்கும்னா குற்றவாளிக்கு பயம் இருக்கும். இப்போ போலீஸ்காரனை பார்த்து நிறைய அரசியல்வாதிகளுக்கு பயம் இருக்கு. ஏன்னா அவங்க எல்லாம் குற்றவாளிகளா இருக்காங்க. அதனால அந்த தமிழ்நாட்டுல அரசியல்ங்கிறது எப்படி ஆயிடுச்சுன்னா, முதல்ல ஆட்சிக்கு வந்தோமா, எல்லாம் அந்த போலீஸ் அதிகாரிகளெல்லாம் கையில வச்சோமா, நமக்கு பிரச்சனை இல்லாம பார்த்துக்கிட்டோமா, எதிராளியை மாட்டி விட்டோமா, இதுதான் நம்ம வேலை அப்படின்னுட்டு தமிழ்நாட்டுல அப்படி நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டுல நினைக்கிற மாதிரி அரசியல் இல்லை பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல். இப்போ சிபிஐங்கிறது மத்திய புலனாய்வு அமைப்பு தான், என்ஐஏங்கிறது மத்திய விசாரணை அமைப்பு தான், அம்மா அதே போல வருமான வரித்துறை மத்திய அமைப்பு தான், அமலாக்கத்துறை மத்திய அமைப்பு தான். அதாவது கள்ளப்பணம் எங்க இருந்து எங்க போகுது, பண பரிமாற்றம், அது நல்ல பண பரிமாற்றமா கள்ள பண பரிமாற்றமா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் அமலாக்கத்துறை. இது மத்திய மத்திய துறை தான். மத்திய துறையா இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி அதுல தலையிடாது, தலையிடுவது இல்லை. பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னா டிபார்ட்மெண்ட்ல அவங்க வேலையை அவங்க சரியா செய்வாங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அம்மாதிரியான ஐபிஎஸ் அதிகாரிகளை எல்லாம் ஒரு இடத்துல கூட்டி என்ன சொன்னாருன்னா, நீங்க உங்களுடைய கடமையை சரியா செய்யணும், யாரையும் தப்பிக்க விடக்கூடாது, உங்களுடைய நடவடிக்கைகளை நீங்க நேர்மையா செய்யணும் அப்படின்னு தான் ஒரே ஒரு அட்வைஸ் தான் பண்ணிருக்காரு. நீ இதை பண்ணு அதை பண்ணாத அப்படிங்கிறதெல்லாம் பிஜேபி செய்யவே செய்யாது. அதனாலதான் கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பத்து வருஷமா முந்நூறு வழக்கு தான் போட்டிருந்தாங்க இன்வெஸ்ட்மெண்ட் டைரக்டரேட்ல, இடியில முந்நூறு தான். இப்போ பத்து வருஷமா மூவாயிரம் வழக்குக்கு மேல, பதினோரு வருஷம் ஆகுது, மூவாயிரம் வழக்குக்கு மேல போட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க வேலையை அவங்க செய்யறாங்க, பிஜேபி அதுல தலையிடுறதில்லை. நாளைக்கு உதயநிதி கைது செய்யப்பட்டால், மு க ஸ்டாலின் கைது செய்யப்பட்டால் அதுக்கு பிஜேபி கைது பண்ணிடுச்சு அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. பிஜேபி தலையிடாது. இப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து பிரதமரை போய் பார்க்க போனாரு தன்னுடைய பையனை காப்பாத்துறதுக்காக. அதை மு க ஸ்டாலினுடைய ஃப்ரெண்டுங்கெல்லாம் ஓடி போயிட்டாங்க.
இந்த டாஸ்மார்க்கில் வந்து விசாரணை உதயநிதியை நெருங்குது, அதனால தான் அவர் பார்க்க போனார், நிதி ஆயோக் கூட்டத்துக்கு இது வரைக்கும் போகிறதில்ல, அதனால தான் பேச போயிருக்கிறாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. இவங்க வேணா அப்படி பேச போகலாம், இவங்க அப்படி நினைக்கலாம். ஆனால் பிரதமர் நரேந்திர மோடியோ பாஜகவினுடைய யாராக இருந்தாலும் எந்த ஒரு அமைச்சராக இருந்தாலுமே பாஜகவினுடைய தலைவர்கள் அம்மாதிரி விசாரணை அமைப்புகளுடைய செயல்பாட்டில் தலையிட மாட்டாங்க. அப்படி தலையிடாம இருக்கிறதுனால தான் அவங்க போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. ஏன்னா நீதிமன்றம் இருக்கு. நீதிமன்றம் வந்து நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் வந்து நிரபராதி மாட்டிடக்கூடாது, அவங்க நிரபராதி நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காண்டி நிறைய வாய்ப்புகளை கொடுத்துருக்காங்க. அதனால வாய்தா வாய்தான்னு வாங்குவாங்க, இடைக்கால தடைகளை வாங்குவாங்க. இதெல்லாம் தாண்டி மத்திய புலனாய்வு அமைப்புகள் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கும், அவர்களை அவர்களுக்கு தண்டனையை வாங்கி தருவார்கள், இது உறுதி. ஆனா இதை செய்கிறது பிஜேபி தான். பிஜேபியினுடைய நேர்மை தான் இதை செய்யுது. பிஜேபி தலையிடாததுனால இது நடக்குது. ஆனா பிஜேபி தான் நீ அவனை கைது பண்ண இவனை கைது பண்ணாத அப்படின்னு சொல்றது கிடையாது. இப்போ உதயநிதி கைது பண்ணா அது பிஜேபி தான் பண்ணுச்சு அப்படின்னு கிடையாது. பிஜேபியினுடைய நேர்மை அதற்கு ஒரு காரணம் அப்படிங்கிறது தான். வணக்கம்.